ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 2 in 1 மெத்தடில் சூப்பரான சம்மர் ட்ரிங்க் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒல்லியாக இருக்க பிள்ளைங்க இதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ரெண்டே வாரத்தில் புசு புசுன்னு வந்துடுவாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு எடுத்து காய்ச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சப்ஜா சீட் எடுத்திருக்கேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஊற வச்சிட்ருக்கேன். இது பால் ஸ்டவ்வில் வைக்கும் போதே நீங்கள் ஊற வச்சாலே போதும், சீக்கிரமாகவே ஒரு 10 நிமிஷத்தில் சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியானது. சம்மரில் நீங்கள் ஃபலூடா எந்த ஒரு ட்ரிங்க்கு வீட்டில் செஞ்சாலுமே இதை வந்து ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால் நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டே நல்லா கொதிக்க விட்டுடலாம். பால் கொஞ்சம் வற்றி வரணும், ரொம்ப வற்றணும்னு தேவையில்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் வற்றி வந்தால் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுருந்தோம், இதுவும் நல்லா ஊறி வந்துச்சு. பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம், நிறைய வந்துச்சு. இது நீங்கள் ஊற வச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலுமே மில்க் ஷேக்கோ ஏதோ செய்யும்போது அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் வந்து அதை குடிச்சிங்க அப்படின்னா சம்மருக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்பு உஷ்ணத்தை வந்து அப்படியே குறைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 15 பாதாம், 15 பிஸ்தா, அப்புறம் ஒரு 4 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரை நல்லா தொடச்சி நல்லா காய வச்சுக்கோங்க. ஜாரில் ஈரமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். இது 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சுகர் வந்து ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 4.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சம்மரில் வந்து பிள்ளைங்க வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாரத்தில் 3 நாளாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க, ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல எனர்ஜி கிடைக்கும். உடம்புல உள்ள ஹீட்டை தணித்து ரொம்ப குளிர்ச்சியூட்டும் உடம்புக்கு. ஈவினிங் வந்து காஃபியோ டீயோ பாலோ ஏதோ ஒன்று பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் எனர்ஜி கிடைக்கும், ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடர் வந்து இதிலோட ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். பால் வந்து ரொம்ப வற்றணும்னு தேவையில்லை, நம்ம ஊற்றுனதை விட ஒரு 50 ml அளவுக்கு வற்றினாலே போதும். நான் 1/2 லிட்டர் தான் சேர்த்துருந்தேன், சொந்த அளவுக்கு எனக்கு வற்றினாலே போதும். பால் வற்ற வற்ற டேஸ்ட் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து paal sarbath செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பாலை வந்து இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ண ஆப்பிள் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா நட்ஸையும் இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தடை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செகண்ட் மெத்தடுக்கு போகலாம்.
இதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்வீட் பால்கோவா எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் முந்தின நாளே ஊற வச்சு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பிசின் வந்து உடனே ஊறாது, நீங்கள் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீஸ் போட்டாலே உங்களுக்கு ஹாஃப் பவுல் வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா சப்ஜா சீடு நம்ம ஏற்கனவே ஊற வச்சு தான் வச்சுருக்கோம். பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா பாதாம் மரத்துலேருந்து வர்ற கம்மை தான் பாதாம் பிசின்னு சொல்கிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து முந்தின நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நிறைய பிள்ளைங்க பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பாலோட பாதாம் பிசினை ஆட் பண்ணி இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க நல்லா புசு புசுன்னு வருவாங்க. உடம்புல வந்து உஷ்ணத்தெல்லாம் தணித்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஃபீல் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால்கோவா ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன். இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண ஆப்பிளை இதோடய ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ உடனே குடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு உடனே குடிங்க. ஐஸ் க்யூப்ஸ் வந்து நிறைய சேர்க்க வேண்டாம். ஏன்னா பார்த்திங்கன்னா பால் வந்து நம்ம திக்காக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸை நிறைய ஆட் பண்ணோன்னா தண்ணி ஆயிரும். இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிட்டு வைக்காதீங்க. கொஞ்சம் சூடாக ஆறின பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் எடுத்து குடிச்சிக்கிடலாம். இது வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது குழந்தைங்களுக்கு ஏற்ற சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சம்மர் ட்ரிங்க் தான். இதில் வந்து எல்லா விதமான நட்ஸ் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே பவுடர் பண்ணி நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து நட்ஸ் இருக்கதே அவங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த paal sarbath வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.